ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஏற்கனவே நான் ஒரு லைவ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், வந்து வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு சொல்யூஷன் இது பண்ணுறேன்ட்டு. வயிறு உப்பசம் அந்த மாதிரி வயிறு பிரச்சனை அப்படியே சங்கடமாக இருந்ததுன்னா என்ன பண்ணலான்னு. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் ஓமம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சின்ன சின்னதாக ஜீரகம் மாதிரியே இருக்கும். நீங்கள் ஓமம்னு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க. இதை ஒரு ஒரு ஐம்பது கிராம் வாங்கி ஒரு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு வெயிலில் காய வச்சிங்கன்னா நல்லா இன்னும் பொடியாகும். இல்லைன்னா லைட்டாக வாணலி வறுத்துக்கோங்க. நான் இப்போ அப்படியே தான் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஜீரகமும் ஒரு ஐம்பது கிராம் வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை வீட்டில் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து நல்லா தோலை சீவி யூஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இது இப்போ நல்லா காமிக்கிற பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கும், ஜீரகம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஓமம், நம்ம ஓமம் வாட்டர் சொல்லுவீங்களா, அது அது மாதிரி. இது வந்து வயிறு பிரச்சனை, வயிறு உபசமாக இருக்கிறது, வயிறு சங்கடமாக இருக்குது, ஒரு மாதிரி பண்ணுது, ஜ அஜீரணம், அந்த இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் மெடிசன் பண்ண வீட்டு வைத்தியம். இது நாங்கள் ரெகுலராக எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் ஓமம் எடுக்கும் போது ரொம்ப ரெண்டு பிஞ்ச் அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர் கணக்கு. குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னா ரொம்ப கம்மியாக, ஒரு அபோவ் சிக்ஸ் செவன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஆஃப் டம்ளர் கொடுங்க. இதை நிறைய கொடுத்துடாதீங்க. ஓமம் வந்து சூடு, அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப போட்டுறாதீங்க. ஓமம் வந்து ஒரு ஒரு பிஞ்ச் இல்லைனா ரெண்டு பிஞ்ச், ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக போடுங்க ஒரு ஆளுக்குன்னா. அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை நல்லா தட்டியோ அல்லது துருவியோ போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஓமம் நான் சொன்ன மாதிரி கால் ஸ்பூனுக்கு கம்மியாக போட்டுக்க. நான் சொல்கிறது ஒரு பே ஒரு அளவு, ஒரு டம்ளர் அளவுக்கு சொல்கிறேன். ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க ஒரு டம்ளருக்குன்னா. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மாதிரி ஜீரகம் சேர்த்திக்கோங்க. ஜீரகத்தூள், ஜீரகமும் இதே மாதிரி அரைச்சி நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வயிறு சம்மந்தப்பட்ட சரியில்லைன்னா இம்மிடியட்டாக நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு இஞ்சி மட்டும் ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டான்னா நாட்டு சர்க்கரை அவாய்ட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் சின்ன பீஸாக போடுங்க. இஞ்சி ஓமெல்லாம் வந்து சூடு, ஆனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நல்லா சூப்பராக கேட்கும். நீங்கள் இது வீட்டு வைத்தியம். இது எப்போது இது பண்ணலைன்னா நீங்கள் வயிறு சரியில்லைனா இது யூஸ் பண்ணிக்கலாம் இம்மீடியட்டாக. ஆனால் எல்லாம் பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது செஞ்சு பாருங்கள். இது ஒரு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்லிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அதை அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து ஆப்ஷனல்லு. அப்படியே நாட்டு சர்க்கரை இல்லாமல் குடிக்கிறவங்களும் குடிச்சிக்கலாம். பெரியவங்க வந்து எல்லாருமே இது வயிறு பிரச்சனைக்கு யூஸாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜீரண சக்தி ஆகும். ஜீரணம் ஆகலை, அஜீரணமாக இருக்குது, ஒரு மாதிரி ஏப்பம் வருது, அந்த மாதிரி பிரச்சனைக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் this video friends.